மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. நற்றுணையாவது நமசிவாயமே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியில் நம்ம குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். 9 நவகிரகங்களில் குரு பகவான் முதன்மையான சுபகிரகம். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், பதவி, உயர் பதவி, பல சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்களில் குரு பகவான் முதன்மையானவர். அத்தகைய குரு பகவான் 1/5/2024, அதாவது தமிழ் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். குரு பெயர்ச்சிக்கு உண்டான பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவான் ரிஷப ராசி 2ஆம் இடம், அதாவது தனஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு சிறப்பாக கொண்டு செல்வார். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். மக்கள் ஆடை ஆபரண அணிகல சேர்க்கை, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு, நல்ல பல முன்னேற்றங்களை காண்பாங்க. நல்லாவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவத்துறையில் நோய்களுக்கு புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி புது மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீதித்துறை சில நிர்பந்தத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடினமான சூழ்நிலையை சந்திப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கக்கூடிய குரு பகவானால் நோய் நொடிகள் குறைந்து மக்கள் சுபிஷமான வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெருமளவு நன்மை தான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறார். அப்படி பார்க்கும்போது தொழில் துறையில் புரட்சியும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இயந்திர சம்பந்தமான, கச்சா எண்ணெய் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களையும் பெறுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தங்கம், வைர நகைகளுடைய விலை உயர்வு அதிகமாகவே இருக்கும். சாமானியர்கள் வாங்க முடியாத அளவுக்கு உயரப்போகுது. இதுதான் வந்து 2024ஆம் ஆண்டிற்கு ஆன குரு பெயர்ச்சியின் பொது பலன்கள். இதற்கு அடுத்தது அப்படியே வந்து பார்க்கும்போது மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
கடகராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். குரு பகவான் கடகராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அவ்வாறு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறது ஒரு சிறப்பான அம்சம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுத்தி அதன் மூலமாக நல்ல பல லாபங்களை அடையக்கூடிய அமைப்பும் இருக்குது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய சகோதர ஸ்தானம், உங்களுடைய புத்திரஸ்தானம் மற்றும் உங்களுடைய திருமணஸ்தானம் ஆகிய 3 இடங்களை பார்வையிடுகிறார். அவ்வாறு பார்வையிடக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு அந்த ஸ்தானங்கள் நல்லா வலிமை பெறதோட நல்ல சுப பலன்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி பார்க்கும்போது 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுறது சிறப்பு. இளைய சகோதரர்களுக்கு நல்ல வளமான வாழ்க்கை இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண பாக்கியங்கள் ஏற்படும். அதோடு புத்திர பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் அருமையாக இருக்குது. சகோதரர்களுடைய சேர்ந்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதோடு பார்த்திங்கன்னா புத்திரஸ்தானத்தை குருவுடைய பார்வை இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். அது பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய கல்வி சிறப்பாக இருக்கும். நல்ல மதிப்பெண் பெற்று சிறந்த முறையில் தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் அருளால் அது கிடைக்கும். அதுபோல் வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய விருப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதற்கான வாய்ப்புகள் 100% குரு பகவான் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயது அடைந்த பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியம் குரு பகவான் அருளால் கிடைக்கும். இல்லத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதோட குரு பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறது சிறப்பு. மனைவி வழியில் நல்ல பல லாபங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் மனைவியோட கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது, வீண் விதண்டாவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிட்டு சுமூகமாக இருந்தால் இல்லறம் நல்லறமாக இருக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குரிய கிரகம் சனீஸ்வர பகவான் 8ல் போய் மறைஞ்சிருக்காரு. அதனால் மனைவி ஆரோக்கியத்திலே கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தாய் மாமன் வர்க்கம் சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு நல்ல பல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு குரு பகவான் அருளால் இருக்கிறது. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது உத்தியோகம் வந்து சிறப்பாக இருக்கும். குரு பகவான் அருளால் நல்ல பல லாபங்களை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு சிறிய அளவு ஊதிய உயர்வு, ஒரு சிலருக்கு அந்த இடமாற்றம் விரும்பி ஏற்றுப்பாங்க, ஒரு சிலர் வந்து விரும்பாமல் ஏற்றுக்கக்கூடிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதற்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பல லாபங்கள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொண்ணாகும். முதலீடுகள் தொழில் அதிகமாக போட்டு அதன் மூலம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது 10க்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது, அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு தான். நல்ல பல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மொத்தமாக பார்க்கும்போது குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல சிறப்பு. ஆயுள் ஆரோக்கிய விருத்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் நல்ல உயர்வு, உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, மனைவி மூலமாக நல்ல பல லாபங்கள், பிள்ளைகளுடைய கல்வி, திருமண பாக்கியங்கள், இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஏற்றமான வாழ்க்கை, ஒரு சில பேருக்கு எதிர்பாராத தன வரவு போன்ற நல்ல பல லாபங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறது. மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெற திசா புக்தி பலன்களுக்கு ஏற்றவாறு நடைபெறும். அதாவது 6, 8, 12 கூடிய திசையாகவோ பாதகாதிபதி திசையாகவோ இருந்தால் குறைவான பலன்களும், நல்ல லாபாதிபதி உங்களுக்கு யோகமான கிரகத்தினுடைய திசைகள் நடந்தால் நல்ல யோகமான பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். கெடுபலன்கள் குறைந்து அதிகமான நல்ல பலன்களை நீங்கள் பெற வேண்டும்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. அதோட தட்சிணாமூர்த்தி பகவானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒன்று வரும் எல்லாருக்குமே. அப்போ அவ்வாறு வரக்கூடிய ஜென்ம நட்சத்திர நாள் அன்று ஆலயங்களுக்கு சென்று குலதெய்வ ஆலயங்களுக்கோ இல்லை இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கோ சென்று வழிபட்டு வர்றது சிறப்பு. உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியில் கொடுக்க போகிறாரு. சுபம். நன்றி, வணக்கம்.